Hello friends, welcome to my channel. இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, மார்கழி மாதத்தில் கோலம் போடுவதன் சிறப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன் இந்த மார்கழி மாதத்தில் மட்டும் அதிகாலையில் எந்திரிச்சு அழகாக கோலம் போடுறாங்க, அந்த கோலத்துக்கு கலர் கலராக அழகாக ஏன் வண்ணங்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுங்க. தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதமும் ஏதேனும் ஒரு சிறப்புகளுடன் விசேஷங்கள் நடைபெறுவது வழக்கம். அதில் மார்கழி மாதம் பக்தி மனம் நிறைந்த மாதமாக சொல்கிறாங்க. நமக்கு வருடம் முழுவதும் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் ஒரு நாள். தை மாதம் தொடங்கி ஆனி வரை அவர்களுக்கு பகல் பொழுதாகவும், ஆடி மாதம் முதல் மார்கழி வரை இரவு பொழுதாகவும் அமையும். அப்படி பார்க்கும்போது அதிகாலையான பிரம்ம முகூர்த்தம் மார்கழியில்தான் வருகிறது. தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தமாக இருப்பதால் மார்கழி மாதம் மனிதர்களுக்கு சிறந்ததாகிறது. இந்த மாதம் தினமும் விடியற்காலை ஆலயத்திற்கு சென்றால் வருடம் முழுவதும் ஆலயம் சென்ற பலன் கிடைக்கும். வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகும். கோலத்திற்கு உகந்த மாதமாக இதை ஏன் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிக்கலாம். மார்கழி மாதம் கோலத்திற்கு உகந்த மாதம். எல்லா நாளும் எல்லா மாதங்களும் கோலம் போடுவோம். ஆனால் மார்கழி என்றால் தனி சிறப்பு. இறைவனை தொழுவதற்காக சிறந்த மாதமாக இதை கூறுகிறார்கள். வாழ்நாளை வீணாக்காமல் எங்கும் நிறைந்த இறைவனை வாயினால் பாடி மனதினால் சிந்தித்தால் நாம் முன்பு செய்த பிழைகளும் இனிமேல் வரப்போகும் துன்பங்களும் நெருப்பில் இட்ட தூசு போல அது எல்லாமே அழிஞ்சு போயிடும். அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து கைகால்களை அசைத்து இடுப்பை வளைத்து வாசல் தெளித்து கோலம் போடும்போது குளிர் போய் வெப்பம் கிடைக்கிறது. அதிகாலை நேரத்தில் நிலவும் இருப்பதால் அதன் குளிர்ச்சியும் கிடைக்கிறது. வான்வெளியில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தேவர்கள் ரிஷிகளிடமிருந்து ஆற்றல்களும் ஆசிகளும் கிடைக்கும். நல்ல காற்று, ஓசோன் வாயு கிடைக்கிறது. ஒளி வடிவமான இறைவனை வணங்கும் போது ஒளி ஆற்றல் கிடைக்கிறது. கோவிலை வலம் வரும்போது நிலத்தின் ஆற்றல் கிடைக்கிறது. அக்காலத்தில் அரிசி மாவால் தான் வீட்டின் முற்றத்தில் பல வகை கோலம் போடுவார்கள். கோலங்கள் தீய சக்திகளை வீட்டினுள் வருவதை தடுக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. பித்ருக்கள் வீட்டினுள் வருவதற்கு ஏதுவாகவும் அவர்களிடமிருந்து ஆசி பெறுவதற்கு ஏதுவாகவும் அமாவாசை தினங்களில் வீட்டில் கோலமிடாத வழக்கமும் உண்டு. யாராவது வீட்டை விட்டு அதிகாலையில் வெளியில் செல்வதாய் இருந்தால் அவர்கள் செல்வதற்கு முன் வாசல் தெளித்து கோலம் போடு, அவர்கள் சென்ற பின் தெளிக்காதே என்றெல்லாம் பெரியவர்கள் கூறுவார்கள். கோலங்கள் வெளியில் செல்வோருக்கும் பாதுகாப்பு தரும். கோலம் போடுவதால் மனதிற்கு உற்சாகம், நினைவாற்றல் எல்லாம் கிடைக்கிறது. மன ஒருமைப்பாடு இருந்தால்தான் புள்ளிகளை சரியாக இணைத்து கோலம் போட முடியும். நம் மனதை பிரதிபலிப்பதுதான் கோலம். மார்கழி மாதம் இரவில் கோலம் போடுவது சரியா தவறா அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிக்கலாம். மார்கழி மாதத்தை தனுர் மாதம் என்றும் கூறுவார்கள். இந்த மாதத்தில் சூரியன் குருவின் வீட்டில் இருப்பார். இதன் காரணமாக சூரிய கதிர்கள் பரவுவதற்கு முன் ஒரு தனி சக்தி உண்டாகும். இதன் காரணமாகவே அதிகாலையில் எழுந்து கோலமிட வேண்டும். அப்போது பெய்யும் பனிப்பொழிவானது நள்ளிரவில் பெய்யும் பனியை விட மென்மையானதாக, தாக்கம் குறைந்ததாக, விஷத்தன்மையற்றதாக இருக்கும். எனவே சூரிய கதிர்கள் பரவுவதற்கு முன்னதாக வாசல் தெளித்து கோலம் போடும்போது மார்கழி மாத தட்பவெப்ப நிலைக்கு உடல் ஒத்துப்போகும். பெரிய நோய்கள் ஏற்படாமல் தடுத்து கொள்ளவும் முடியும். மாறாக பனிப்பொழிவுக்கு பயந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடப்பதால் உடல் நலம் மேம்படாது. சீதோசன நிலையை வாழும் சூழலுக்கு தகுந்தாற்போல் அமைத்து கொள்ளவே வாசலில் கோலமிட்ட பின்னர் விளக்கு வைத்து வழிபட வேண்டும் என முன்னோர்கள் கூறியுள்ளனர். ஒன்றுக்கும் மேற்பட்ட எண்ணிக்கையில் விளக்கு வைப்பதால் அதிலிருந்து வெளியேறும் வெப்பம் வீட்டை கதகதப்பாக வைக்க உதவும். சீதோஷண நிலையும் சமமடையும். மார்கழி பனியில் மண்ணுக்கும் குளிரும், தை பனியில் தரையும் குளிரும் என முன்னோர்கள் கூறியுள்ளனர். எனவே வாசலில் கோலமிட்டு சாணத்தில் பூசணி பூவை வைப்பதன் மூலம் பனியால் ஏற்படும் நோய்களில் இருந்து பாதுகாத்து கொள்ள முடியும். நமது வழிபாடுகள் அனைத்துமே இயற்கையுடன் ஒத்துப்போக வகையிலேயே வடிவமைக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக மார்கழி தை மாதங்களில் வீட்டிற்கு அருகிலேயே பூசணிப்பூ, பரங்கிப்பூ, செம்பருத்திப்பூ உள்ளிட்ட பூ வகைகள் கிடைக்கும். அவற்றை சாணத்தின் மீது வைத்தால் நீண்ட நேரம் வாடாமல் இருக்கும். சாணத்தின் மீது வைக்கப்படும் பூசணிப்பூ, பரங்கிப்பூ ஆகியவை வெளியேற்றும் வாசனை பனிக்காற்றில் கலந்து சிறந்த கிருமி நாசினியாக திகழும் என்பதால் அந்த வீட்டில் வசிப்பவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். எனவே இரவில் கோலமிடுவதை தவிர்க்க வேண்டும். அதிகாலையில் ஓசோன் வாயுக்கள் அதிகம் வெளியேறும். அந்த நேரத்தில் கோலமிடுவதால் சுவாச பிரச்சனைகள் தீரும், புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். இதுதான் நம்ம மார்கழி மாதத்தில் கோலம் போடுவதற்காக ஒரு முக்கிய சிறப்பு அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.